ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸில் லேட்லிங்கிற அட்வர்பை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Lately அப்படின்னா சமீபத்தில் அப்படின்னு அர்த்தம். சமீபத்தில் அப்படிங்கும்போது ரீசன்ட்லி. ரீசன்ட்லினா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சமீபத்தில் தான் உன்னை பார்த்தேன், சமீபத்தில் அந்த இடத்த நான் போய் பார்த்துட்டு வந்தேன், சமீபத்தில் நான் அந்த வேலையை செஞ்சேன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் வந்து லேட்லி. லேட்டு வேற, லேட்லி வேற. லேட்டுங்கிறது தாமதம் ஆயிடுச்சு, நான் ஸ்கூலுக்கு லேட்டாக வந்துட்டேன், பஸ் ஸ்டாண்டுக்கு லேட்டாக வந்துட்டேன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டு. அந்த லேட்டுக்கு ஆப்போசிட் தான் லேட்லி, சமீபத்தில் அப்படின்னு அர்த்தம். இது எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா பர்ஃபெக்ட் டென்ஸில் பயன்படுத்தணும். பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னாவே have, has, had. Have, has, had வந்துச்சுன்னா அதுக்கு பேர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். எப்பவுமே have, has, had வந்துச்சுன்னா மெயின் வேர்பு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்மில் தான் இருக்கணும். மெயின் வேர்பு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்மில் தான் இருக்கணும். மெயின் வேர்ப் அப்படின்னா என்னன்னா முழு மீனிங் கொடுத்து அதுக்கு பேர் மெயின் வேர்ப். முழு மீனிங் கொடுத்து அதுக்கு பேர் மெயின் வேர்பு. அதான் ஆக்ஷன் வேர்டு. வேர்புனாவே ஆக்ஷன், சரிங்களா? ஒரு சென்டென்ஸில் ஆக்ஷன் வேர்டு அப்படிங்கிறதான் வேர்பு. அதை தான் மெயின் வேர்புன்னு நம்ம இங்கே சொல்கிறோம். இந்த மெயின் வேர்ப் அப்படின்னா முழு மீனிங் கொடுத்தா அதுக்கு பேர் மெயின் வேர்பு. அந்த மெயின் வேர்பு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்மில் தான் பயன்படுத்தணும். எப்போ have, has, had வந்துச்சுன்னா. இங்கே பாருங்க, ஒரு டேபிள் கொடுத்துருக்கோம். விசிட் அப்படின்னா பார்க்கறது, அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் விசிட்டடு, பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் விசிட்டடு. மீட்டுனா சந்திக்கிறது, அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் மெட்டு, பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் மெட்டு. சீன்னா பார்க்கறது, அதனுடைய past tense saw, past participle seen. Observe அப்படின்னா கவனிக்கிறது, அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் அப்சர்வ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் அப்சர்வ்ட். ஸ்லீப் அப்படின்னா தூங்குறது, அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் ஸ்லெப்டு, பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் ஸ்லெப்டு. அப்போ have, has, had வந்துச்சுன்னா இந்த past participle form of verb தான் இங்கே பயன்படுத்தணும். எக்ஸாம்பிள் பாருங்க, I have visited the Anna Park lately. நான் அண்ணா பார்க்கை சமீபத்தில் தான் போயிட்டு வந்தேன், அண்ணா பார்க்கு போயிட்டு வந்தேன், அண்ணா பார்க்கை விசிட் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு அர்த்தம். சமீபத்தில், ரீசன்ட்லி அப்படின்னு அர்த்தம். ஸோ ஹாவுக்கு பக்கத்தில் விசிட்டட், பாஸ்ட் விசிட்டோடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் அப்ளை பண்ணியிருக்கோம். We have met the manager lately. We have met the manager அப்படின்னா நாங்கள் மேனேஜரை சந்தித்தோம். நாங்கள் எப்போ சந்திச்சிங்க? சமீபத்தில். Lately அப்படின்னா சமீபத்தில், இப்போதான் ரீசெண்டாக நாங்கள் அவரை பார்த்தோம், அவர்கிட்ட அவரை மீட் பண்ணோம், அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு அர்த்தம். அதே அந்த ஹாவை எடுத்து சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி பிளேஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக கொஷினாக மாறிடும். அதான் have you seen, have you seen Emily lately? நீ எமிலிய சமீபத்தில் பார்த்தாயா? Have you seen Emily lately அப்படின்னா எமிலிய சமீபத்தில் நீ பார்த்தாயா? பக்கமா அந்த பொண்ணை பார்த்தியா அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? அதுதான் அது.
அப்போ he, she, it இவங்க third person singular. He, she, it. Heena அவன், ஷீனா அவள், இட்டுனா நான் லிவிங் திங்ஸ், உயிரற்ற பொருட்கள். அனிமல்ஸுமே இட்டுல தான் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் சிங்குலருக்கு, தேர்ட் பர்சன் சிங்குலருக்கு ஹேஸ் யூஸ் பண்ணணும். அதனால தான் ஷீக்கு பக்கத்தில் ஹேஸு, ஹீக்கு பக்கத்தில் ஹேஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. She has lately observed it. She has observed இட்னா அந்த பொண்ணு அதை கவனிச்சா, கவனிச்சிருக்கா அப்படின்னு அர்த்தம். ரீசன்ட்லி அந்த பொண்ணு சமீபத்துல தான் அந்த விஷயத்தை கவனிச்சிருக்கா, ஏதோ தப்பு நடந்திருக்கு அதை கவனிச்சிருக்கா, அதை அப்சர்வ் பண்ணியிருக்கா அப்படின்னு அர்த்தம். He has not slept well lately. சமீபத்துல அவன் நல்லா தூங்கல. இந்த ஒரு வார காலமா, இந்த ஒரு பத்து நாளா அவனுக்கு நல்ல தூக்கமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதான் he has not slept well lately. ஹேஸுக்கு பக்கத்துல நெகட்டிவ் not use பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த செயல் நடக்கலைன்னு அர்த்தம். அவன் சமீபத்தில் நன்றாக தூங்கவில்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் அந்த லேட்லியோடைய மீனிங். ஸோ இப்படி தான் நம்ம சென்டென்சஸை உருவாக்க முடியும். லேட்லிங்கிற அட்வர்பை எப்படி சென்டென்சஸில் பயன்படுத்துறது, அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். Thank you for வாட்சிங்.